என்னுடைய பேர் சரவணன், நான் ரங்கராஜபுரத்துலேருந்து வரேன். எனக்கு இது ஒரு ஜென்ரல் கொஸ்டின்ஸ் தான். இப்போது நம்ம சித்தாவில் வந்து சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கா சாப்பிட்றதுனால? ஒன்று. ரெண்டாவது கேள்வி வந்து அதுக்கு ஏதாவது அந்த பத்தியம்லாம் சொல்கிறாங்களே அந்த உண அதெல்லாம் இருக்கணுமா? மூணாவது வந்து ஜென்ரலாக வந்து மக்கள் சொல்கிறது என்னென்னா, அலோபதியை விட சித்தாவில் போனால் எக்ஸ்பென்சிவாக இருக்குது அப்படின்றாங்க. ஏன்னா நானே ஒருத்தர் அனுப்பிச்சி விட்டேன் ஒரு ச சளி தொந்தரவுன்னு. அவர் சொன்னார், நான் போயிட்டு மொத்தமாக பில்லு வாங்கினேன், மூணாயிரம் ரூபாய்க்கு மருந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னாரு. அதே நம்ம அலோபதி டாக்டர்கிட்ட போனால் ஒரு நூறுரூவா இரநூறுபா டாக்டர் ஃபீஸு, கூட நூறுரூவா இரநூறுபா தான் மருந்து ஆகும். பட் இது ஆயிரக்கணக்கில் ஆகுது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மற்ற மருந்து உங்களோட சேர்ந்து அலாங் வித் அதர் மெடிசன்ஸ் நம்ம இதை எடுத்துக்கலாமா? அதுதான்.
இது நாங்கள் நாலு பேர் சித்த மருத்துவர்கள், சரியா? இதுக்கு நாங்கள் நாலு பேர் சொன்னாச்சுன்னா எங்களுடைய குழந்தை நல்ல குழந்தைன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அதனால் நவீன மருத்துவர் தான் இதுக்கு சரியான ஆள். உங்களுக்கு பதில் உங்களுடைய அத்தனை கேள்விகளுக்கும் அதுக்கு ஆட் ஆன் கூடுதலான தகவல், மேலதிக தகவல்களை நாங்கள் கொடுக்குறோம்.
நன்றி.
இது எல்லாருக்கும் வர ஒரு முக்கியமான டவுட். சித்தா மெடிசன்ஸ்னால் சைடு எஃபெக்ட்ஸ். சைடு எஃபெக்ட்ஸ் இருந்தால் சித்தா டாக்டர்ஸ் அந்த மெடிசன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. இது வந்து அறிவியல், இதுவும் ஒரு மருத்துவ அறிவியல் அப்படிங்கிற அக்செப்டன்ஸ் இன்னும் வரல. அதுக்கு என்ன காரணம்னா, நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு அப்புறம் நம்ம இந்தியன் மெடிசனை ப்ரொமோட்டே பண்ணல. நம்ம மாடர்ன் மெடிசனையே ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்துட்டோம். ஸோ மக்களுக்கு அவேர்னஸே கிடையாது. நாங்களாம் ஸ்கூல் படிக்கும்போது சித்தா மெடிக்கல் சயின்ஸ் அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்குன்னே எங்களுக்கு தெரியாது. அது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் அந்த த்ரீ தௌசண்ட் ருபீஸ் டவுட் கேட்டது ரொம்ப வேலிட் பாயிண்ட். இந்த சளி இருமல் தவிர வேற ஏதாவது நோயை டயக்னோஸ் பண்ணி அதுக்கும் சேர்த்து மருந்து கொடுத்துருப்பாங்க. அதனால பில் அதிகமாகிருக்கும். அது வந்து நிறைய இங்கே நடக்கும். அவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு வருவாங்க, நாங்கள் ரெண்டு மூணு வியாதியை கண்டுபிடிப்போம் சித்த மருத்துவரை வச்சு. அது அது ஒரு முக்கியமான பாயிண்ட். சைடு எஃபெக்ட்ஸ் பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். ஒருங்கிணைந்த மருத்துவத்தில் ரெண்டு மருத்துவம் ரெண்டு மருந்தும் சேர்ந்து ஈஸியாக சாப்பிடலாம். இது எப்படி பிஃபோர் ஃபுட்டா, இதுக்கு என்ன கேப் கொடுக்கணும், அண்ட் பத்தியம் டெஃபினட்டாக முக்கியம். ஏன்னா எல்லா நோய்க்கும் காரணமே தப்பான உணவு முறைகள் தான். அதனால் பத்தியம் இல்லாமல் சித்த மருத்துவமும் சரி நவீன மருத்துவமும் சரி வேலையே செய்யாது. நன்றி.
இல்லை, முக்கியமான விஷயம்னா நோய்க்கு வந்து பத்தியம் தானே தவிர மருந்துகளுக்கு பத்தியம் இல்லை அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. நம்மளோட நோய் இப்போ கரப்பான் அல்லது என்று சொல்லக்கூடிய எக்ஸிமா படை மாதிரி வருது தோல்ல அப்படின்னு சொன்னா அதை அதிகப்படுத்தும் உணவுகளை தவிர்க்க சொல்லியிருக்காங்க. அது எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமிச உணவுகள் எல்லாமே தோலில் வருகின்ற படைகள், கரப்பான், சோரியாசிஸ் போன்ற நோய்களுக்கு எதிரானது. அப்போ மருந்துகள் ஒன்றும் கெட்டு போக போறதில்லை. நீங்க மருந்து சாப்பிட்டுட்டு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாது. ஆனா உங்கள் நோய் அதிகப்படும் அப் அப்படின்ற காரணத்தினாலதான் பத்தியம் வைக்கிறாங்க. அது கூட ரொம்ப கடுமையா உப்பு சேர்க்காத காரம் சேர்க்காதன்னு சொல்ல போறதில்ல. நார்மலான சாப்பாடு தான். தொண்ணூறு சதவீதம் அசைவ உணவுகளை தவிருங்கள், மற்றபடி நார்மலா சாப்பிடுங்க. சைவ உணவுகள்ல பூசணிக்காய், அகத்திக்கீரை இவற்றை மட்டும் தவிர்க்க தான் சொல்றோமே தவிர ஒரேடியா பத்தியம்னா உடனே எல்லாரும் பயப்படுற விஷயம் என்னன்னா, வந்து உப்பு போடாம சாப்பிட சொல்லுவாங்க, வெறும் தண்ணி சாதம் சாப்பிட சொல்லுவாங்க, பழஞ்சோறு சாப்பிட சொல்லுவாங்க. இப்படியான பத்தியங்கள்லாம் கிடையவே கிடையாது. ஸோ நோய்க்குத்தான் பத்தியமே தவிர மருந்துக்கு பத்தியம் இல்லை ஒன்று. ரெண்டாவது, நோயை பொறுத்து பத்தியங்களும் மாறுபடும், அதுவும் இருக்கு. ரெண்டாவது விஷயம் அதுவும் இருக்கு. மூணாவது விஷயம், நீங்க சொன்ன அந்த மூவாயிரம் வந்து எனக்கு எப்படி தோணுதுன்னா, எந்த அடிப்படையில நீங்க வந்து இன்னைக்கு அலோபதி டாக்டர்ஸ்ல குவாக்ஸ்ன்னு ஒரு வார்த்தை ரொம்ப முக்கியம், அதாவது அதை படிக்காம செய்யற வைத்தியர்கள். அதே போல சித்த மருத்துவர்கள் அப்படின்னு சொல்லிக்கிற பல பேர் எந்த பரம்பரை தொடர்பும் இல்லாமல் செய்யறவங்களா இருக்காங்க. அவங்கெல்லாம் தான் இதை மறுபடியும் வணிகமயமாக்குறாங்க. வணிக வணிகமயமாக்கும் போதுதான் நீங்க சொல்ற அந்த மூவாயிரம் ரூபாய் வருது. நீங்கள் ஒரு படித்த சித்த மருத்துவரிடமோ அல்லது நிஜமான பாரம்பரிய சித்த வைத்தியரிடமோ சென்றால் இவ்வளவு ஆகாது.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஐயா, எனக்கு ஒரு பார்த்திபன் ஐயாட்ட ஒரு டவுட் என்னென்னா, இப்போ எங்கள் அன்றாடம் தவக்கூடத்துக்கு வர்றாங்க, மாணவர்கள் வர்றாங்க, பெரியவங்களும் வர்றாங்க. வந்து யோகா பயிற்சிக்கு கற்றுக்கிட்டாங்கன்னா அந்த மனநல பாதிப்பு உடனே சீக்கிரமாக படிப்படியாக குணமாயிடும். ஆனால் பயிற்சி பண்ண வைக்க முடியல. பயிற்சி பண்ண வைக்கிறது ரொம்ப போராட்டமாக இருக்குது. அவங்களால ரெகுலராக அந்த யோகா எக்ஸசைஸோ தியானமோ இப்போ உட்காந்து பண்ண முடியல. அதுக்கு ஏதாவது நம்ம ம மருந்து கொடுத்து தான் அவங்கள தயார் பண்ணணுமா, இல்லை கவுன்சிலிங்லேயும் அவங்க சரியாக அந்த கவுன்சிலிங் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் பயிற்சி எடுத்துக்கிறவங்க கண்டிப்பாக குணமாயிடும். அதாவது எப்படி வராங்கன்னா, தூக்கம் வரல, ஒரே பதட்ட நிலையில் இருக்காங்க. இப்போ சாஃப்ட்வேரில் வேலை செய்கிறவங்களாம் பதட்ட நிலையில் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. ஆனால் அதில் ப ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பயிற்சி பண்ணுறவங்க வெற்றி அடைஞ்சிடறாங்க, நார்மலுக்கு வந்துடுறாங்க எந்த மருந்தும் இல்லாமல். ஆனால் பயிற்சி பண்ணுறதுக்கு அவங்களால அந்த சூழல் வரமாட்டாங்க. அவங்களுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் பயிற்சி கொடுக்கணுமாங்கிற ஒரு வாரம்.
ரொம்ப நன்றிங்க அந்த கேள்விக்கு. இன்னைக்கு தேதியில வந்து இப்போ ஐயா சொன்ன பிரச்சனை வந்து ஒரு ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. டிஸ்ட்ராக்ஷன், எப்பவுமே ஒரு ஃபோக்கஸ் இல்லை. அது குழந்தைகள்கிட்ட மட்டும் இல்லைங்க, நிறைய பெரியவங்க கிட்டயும் நம்ம அதை பார்க்குறோம். ஃபோக்கஸ் இல்லாமல் இருக்கிறது தான் இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அது மாணவர்கள்கிட்ட மட்டும் இல்லை, ஒரு பணியில் இருப்பவங்க கூட சரி நான் பார்க்குறேன், எல்லா பணியிலும் இருப்பவங்ககிட்டயும் ஃபோக்கஸ் இல்லாமல் இருக்கு. அவங்களோட ஃபோக்கஸ் பண்ண விடாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த உலகமே இயங்கிட்டு இருக்கு.
ஸோ ஒவ்வொரு பிஸ்னஸோட மாடலும் எப்படின்னா, இந்த மனித மூளையை வந்து என் பக்கம் திருப்பணும், இந்த மனித மூளையை என் பக்கம் திருப்பணும்னா ஒவ்வொரு ஒவ்வொரு பிஸ்னஸுமே இயங்குது. இன்னைக்கு தேதியில நம்மளோட பெரிய ஆசெட் சொத்து என்னன்னா கவனம், ஃபோக்கஸ். அதை நம்ம வந்து பிள்ளைங்க கிட்ட தான் கட்டாயம் கொண்டு வரணும். நம்மளும் இப்போ யோகாலாம் சொல்லிக் கொடுக்குறோம் நிறைய பிள்ளைங்களுக்கு, வர பிள்ளைங்களுக்கு. இப்போ இப்போ ஆட்டிசமோ இல்லைன்னா டிஸ்லெக்சியாக்கோ லோ மசில் டோன் இருக்கும், தசை வந்து ரொம்ப டோன் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஹைப்போடோனியாக இருக்கும். இப்போ பயிற்சி வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அந்த அது அதுக்கு நாங்கள் வந்து இப்போ பயிற்சிகள் சொல்லிக் கொடுக்கும்போது என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு எல்லா பயிற்சியும் சொல்லிக் கொடுத்துட முடியாது. ரொம்ப ரெண்டு ரெண்டா என்ன சொன்னோம்னா take one step at a டைம்ங்கிறாங்க. ஒவ்வொன்றா சொல்லிக் கொடுப்போம். அது ஒன்று சொல்லி கொடுத்தோம்னா எனக்கு ஒரு பாராட்டு தேவைப்படுது பிள்ளைங்களுக்கு. இப்போ பெற்றவங்களுக்கு இப்போ ஒரு குழந்தை தானே இருக்கு நிறைய பேர் வீட்டில், நிறைய பாராட்டு பண்ணி பண்ணி பிள்ளைங்க பாராட்டு எதிர்பார்க்குறாங்க, ஒரு அப்ரிசியேஷன் எதிர்பார்க்குறாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, மருந்து கட்டாயம் கொடுக்கணும் ஃபோக்கஸ்க்கு, அது கடைசி ஆப்ஷனாக வச்சுக்கலாம். முதல்ல ஒரு ரெண்டு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து ஒரு ஒரு கை தட்டுறது, ஒரு சிரிக்கிறது, ஒரு கனெக்ட் பண்ணுறது குழந்தை கண்ணோட கண்ணு, அப்புறம் ஒரு ரெண்டு எக்ஸசைஸு, ஒரு சின்ன பிரேக் விட்டு இன்னும் ரெண்டு எக்ஸசைஸு, அப்படி கொஞ்சம் we say break into smaller task, சின்ன சின்னதாக சொல்லி கொடுத்துட்டு நம்ம மொத்தமாக செயின் பண்ணிக்கலாம். அந்த டெக்னிக் தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இன்னொன்று வந்து இமிட்டேஷன் ஃபாலோ பண்ணுறோம். பசங்களுக்கு சொல்லி அவங்க செய்கிறத விட நம்ம செஞ்சு காமிச்சு அவங்க செய்கிறது ரொம்ப சுலபமாக இருக்குது. அப்புறம் வந்து கொஞ்சம் சின்ன குழந்தைங்களா இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து அந்த அனிமல் போஸு, மிருகம் மாதிரி இருக்கிற யோகா பயிற்சிகள்லாம் அந்த மிருகத்தோட பேர் சொல்லி அவங்க பாவனைகளை சொல்லி செய்யும்போது ஒரு ஈர்ப்பு வருது, ஒரு அட்ராக்ஷன் வருது. இந்த மாதிரி நிறைய டெக்னிக்ஸ் வந்து நான் மெடிக்கல் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணிடலாம் முதல்ல. இதில் எல்லாமே சரி ஆகிடும், மோஸ்ட்லி கற்றுப்பாங்க பிள்ளைங்க. இன்னொன்று எல்லாருக்குமே வாழ்க்கையில் முன்னேறணுன்ற ஆர்வம் உள்ள இருக்குங்க ஐயா. இது பண்ணால் நமக்கு நல்லது நடக்கும், if I do this this is good for me அப்படின்னு புரிஞ்சதுன்னா அவங்க ஒத்துழைப்பாங்க. அதை புரிய வைக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் மெனக்கட வேண்டியிருக்கு. அதுவும் முடியலன்னா கடைசியாக மருந்து கொடுத்துக்கலாம், பிரம்மி சேர்ந்த மருந்துகள் கொடுத்துக்கலாம், வாலுழிய மருந்துகள் கொடுத்துக்கலாம், அது ஹெல்ப் பண்ணும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து நிறைய உள்வாங்கிக்கிற கெப்பாசிட்டி பசங்களுக்கு குறைஞ்சிருக்கு. அந்த டிவி ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது செகண்ட் தானே வருது, அவ்வளோதான் அவங்களோட கவனமும் இருக்குது. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஒரு சின்ன பிரேக்கு, ரெண்டு நிமிஷம் திரும்ப பிரேக்கு, அப்படி சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து மெதுவாக கவனத்தை கூட்டலாம். இதுதான் நம்ம பயிற்சி பண்ணுற முறைங்க ஐயா. நன்றி.
வணக்கம் ஐயா, என் பேர் வந்து பா ஜீவிதா. அல்சரால் ஏதாவது க்யூர் பண்ண முடியுமா சித்தால?
உரக்கா கேளுங்கம்மா, சத்தமாக கேளுங்க.
எது
அல்சரால் சித்தால க்யூர் பண்ண முடியுமா?
வயிறு வலி அல்சர், அந்த அல்சரா?
அல்சர்.
இது வந்து வயிறில் வர அல்சர் பற்றி தானே நீங்கள் கேட்குறீங்க?
ஆ ஆமாம், ஆமாங்க ஐயா.
அல்சர் ஆ, வயரில் வர அல்சரை க்யூரும் பண்ணலாம், அதை வராமல் தடுக்கிறதுக்கான வாழ்வியல் முறைகளும் சித்தால இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸி. அது இங்கிலீஷ் மருந்து தேவையே இல்லை. என்னோட அனுபவங்களில் நான் இங்கே எங்கள் கிளினிக்கில் வர பேஷண்ட்டுக்கு நாங்கள் இங்கிலீஷ் மருந்தெல்லாம் நிறுத்தி சித்த மருத்துவமும் உணவியல் மாற்றங்கள் முறை மாற்றி சொல்லி நாங்கள் ஃபுல்லாக க்யூர் பண்ணியிருக்கோம். இன்னொன்று, எங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து பாதி இடத்துல ட்ரீட்மெண்ட் எடுத்து ரிலீஃப், அதாவது க்யூர் ஆகாமல் தான் எங்ககிட்ட வருவாங்க. நூறு சதவீதம் அதில் க்யூர் இருக்குது.
அதில் எப் ஏதாச்சும் சொல்லுங்க ஐயா.
மருந்துகள் வேணுமா உங்களுக்கு?
ஆ,
அப்படி மருந்துகள் சொல்லிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பட் அதை நீங்கள் வந்து தனியாக ஏதாவது ஒரு நாங்கள் சொல்கிறத சரியாக புரிஞ்சிக்காமல் சாப்பிட்டீங்கன்னா பிரச்சனை வரக்கூடாது இல்லையா? அதனால் எப்போவுமே அல்சர் பொறுத்தவரை நீங்கள் ஒரு மருத்துவரை கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. வீட்டு முறை மருந்துகள்னு சொல்லும்போது காரங்கள் ரொம்ப குறைச்சிக்குங்க. உணவில் கண்ட நேரத்தில் சாப்பிடாதீங்க, வேலைக்கு சரியான முறையில் சாப்பிடுங்க. இந்த மாதிரி சாப்பிட்றதன் மூலமாக வந்து அல்சரை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அதிக அளவு காரம் சேர்க்காம இருக்கிறது, அதிக அளவு எண்ணெய்கள், ஜங்க் ஃபுட் சாப்பிடாம இருக்கிறது, பிறகு நேரத்துக்கு சாப்பிட்றது. எந்த நேரம் மதியான நேரத்தில் விட்டுட்டு சாப்பிடாம தவற விட்டுட்டு சாயங்காலம் நாலு மணிக்கு சாப்பிட்றது, இந்த மாதிரியான பழக்க வழக்கங்களை தவிர்க்கிறது, மென்டல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறது, சரியான நேரத்திற்கு தூங்க போகிறது, எல்லாமே வந்து அல்சரை குணப்படுத்துவதற்கான துணை வழிகளாக எடுத்துக்கலாம்.
இன்னும் ஒரே ஒரு சிம்பிள் ரெமெடி சொல்கிறேன். நம்ம அனைவரும் அறிந்த சீரகம் எல்லாருக்கும் தெரியும். சீரகத்தை லேசாக வறுத்து நம்ம நம்ம சீரக பானகமாக தண்ணியாக நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா அதை கஷாயம் போட்டு கு- நம்ம தண்ணியாக எடுத்துக்கலாம். ஸோ அகத்தை சீர்படுத்தும் சீரகம், அதனால தான் சீரகம்னு பேர் இருக்குது. ஸோ சிறந்த பலனை தரக்கூடியது. ஸோ சீரக தண்ணி நீங்கள் தன் நார்மல் வாட்டருக்கு மேலே சீரக தண்ணி குடிச்சிங்கனாலே வயிற்று புண்ணை ஆற்றக்கூடிய வலிமை உடையது.
இன்னொரு டவுட் ஐயா. எங்கள் அம்மாவுக்கு லோ பிபி இருக்குது, அதுக்கு ஏதாச்சும் க்யூர் பண்ண முடியுமா?
லோ பிபி வர்றதுக்கு முதல் காரணமே வந்து பார்த்தீங்கன்னா, ஐயா சொன்ன மாதிரி சத்தான உணவுகள் எடுக்கலன்னா லோ பிபி வரும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. பாண்டு நோயில் பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு லோ பிபி இருக்கலாம். ஸோ அம்மாவோட ஹீமோக்ளோபின் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம மேம்படுத்தினா லோ பிபி ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும். இரும்பு சத்துள்ள உணவுகள், பேரிச்சம்பழம், தேன், முருங்கைக்கீரை இவற்றை சாப்பிட்றது மூலமாகவும் சரியான அளவில் உப்பை உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலமாகவும் லோ பிபியை க்யூர் பண்ணலாம்.
இதை வந்து நம்ம ஜஸ்ட் லேசாக வறுத்துட்டு நம்ம ஒரு ஒரு அரை லிட்டர் தண்ணினா இவ்வளோ சீரகம் போட்டால் போதும். அரை லிட்டர் தண்ணி போது கொதிக்க வச்சுட்டு ஜஸ்ட் நம்ம ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணியை மட்டும் ஒரு பாட்டில் வச்சுக்கலாம். ஸோ ஃப்ரெஷ்ஷாக போடுறது பெட்டர். ஸோ ஒரு three hours four hours five hours நல்லாயிருக்கும். So freshly prepared jeera water is best.
வணக்கம் ஐயா, என் பேர் வந்து அனு ஏ அனுஸ்ரீ. நான் வேலுமயில் சித்த மருத்துவக் கல்லூரியில் வந்து படிச்சுட்டு இருக்கிறேன், தேர்ட் ப்ரொஃபஷன். இப்போ எனக்கு என்ன கேள்வின்னா, நம்ம சித்த மருத்துவத்தில் வந்து ஒரு நோய் வருதுன்னா அந்த நோயோட காரணம் அறிஞ்சு அந்த நோயோட காரணத்துக்கு மருந்து கொடுக்குறோம். ஆனால் ஏன் வந்து அலோபதி மெடிசனில் அந்த சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ்க்கு மட்டும் ட்ரீட் பண்ணுறாங்க, ரூட் ஆஃப் காஸ்க்கு ஏன் ட்ரீட் பண்ண மாட்டேங்கிறாங்க?
இதுதான் நான் முதல்லயே வந்து the biggest problem இன் அலோபதின்னு சொன்னேன். We treat the symptoms but we don't cure the டிசீஸ்னு சொன்னேன். அது வந்து ஐயா தெய்வநாயகம் ஓட உட்காந்து நான் பேஷண்ட்ஸ் பார்க்கும்போது நிறைய ரெஃபரன்ஸ் லெட்டர்ஸ் வரும், patients referred from other doctors. அவர் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுப்பார், எதுலையா டயக்னோசிஸ் எழுதியிருக்காங்களான்னு பாருன்னு. பாதி ரெஃபரன்ஸ் லெட்டர்ஸில் டயக்னோசிஸே இருக்காது, கம்ப்ளைண்ட்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ அதை வந்து டயக்னோசிஸ் பண்ணி அது எதனால் அவனுக்கு வந்தது, இந்த மருந்து எதனால் கொடுக்குறோம் அப்படிங்கிற அந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறது இப்போ ரொம்ப குறைஞ்சி போச்சு அலோபதியில். அந்த ஃபேக்டை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அதை வந்து சித்தால நல்லாவே நீங்கள் அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அதை நான் டெய்லி அனுபவிக்கிறேன்.
சித்த மருத்துவத்துடைய ஸ்ட்ரென்த்துன்னு கூட சொல்லலாம் இதை. ஏன்னா சப்டில் காஸை கூட நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் சித்த மருத்துவத்தில் நம்ம கப பித்த நாடியில் கேன்சருக்கான அந்த நாடி நடை கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ நம்ம கபபித்த நாடி இருந்துச்சுன்னா நம்ம அந்த பேஷண்ட் ஏஜ், அவங்களுடைய குறிகுணங்களை வைத்து நம்ம சரியான டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சு அவங்கள இவாலுவேட் பண்ணி பேஷண்ட்டை கரெக்டாக இவாலுவேட் பண்ணி ஈவன் ஃபஸ்ட் ஸ்டேஜ் கேன்சரை கூட நம்ம சித்த மருத்துவத்தில் கண்டுபிடிச்சி அதை ட்ரீட் பண்ணியிருக்கிறாங்க நம்ம சித்த மருத்துவர்கள். ஸோ நம்முடைய மெயின் ஸ்ட்ரென்த்தே டயக்னோசிஸ் தான். So even we can identify the subtle cause of the disease, so root cause of the disease.
I'm Kavya Anandani from Velmayil Siddha Medical College. இப்போ இன்டெகிரேட்டிவ் மெடிசன்றதை பற்றி பேசுறதுனால ஒரு doubt sir. Siddha diagnostic tools like நாடி, எண்வகை தேர்வு, மணிக்கடிகை நூல், நீர்க்குறி நெய்க்குறி, இதெல்லாம் இன்டெகிரேட்டிவ் மெடிசனுக்கு யூஸ் பண்ணுறாங்களா?
எங்கள் கிளினிக்கில் கட்டாயமாக யூஸ் பண்ணுறோம். Because அதை வச்சு தான் diagnosis and treatment. Primarily Health India Foundation வந்து ட்ரீட்மெண்ட் வந்து siddha medicine தான். அதில் ஆப்ஷன்ஸ் இல்லைனா தான் we think about allopathy. Diagnostic பர்பஸஸ்க்கு தான் அலோபதியை மெயினாக யூஸ் பண்ணுறோம். இன்னொன்று அயட்ரோஜெனிசிஸ்னு உங்களுக்கு தெரியும். அலோபதியில் வர சைடு எஃபெக்ட்ஸ் அந்த மாதிரி மெடிசன்ஸ் இருந்தால் அதை சித்தா டாக்டர் வித்ட்ரா பண்ணினா அந்த அளவுக்கு கன்வின்சிங்காக இருக்க மாட்டாங்க. நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க பேஷண்ட்டு பேஷண்ட் அட்டண்டர்ஸும். ஏன்னா சொசைட்டியில் இன்னும் இந்தியன் மெடிசனுக்கு அக்செப்டன்ஸ் வரலை. அதனால main role of an allopathy doctor in integrative medicine என்னை பொறுத்தவரை Unnecessary medicines, harmful medicines இதெல்லாம் வித்ட்ரா பண்ணி சித்தா மெடிசன்ஸை ப்ரொமோட் பண்ணுறோம்.
முக்கியமாக சிஸ்டமேட்டிக் இன்டகிரேஷன் இருக்குது, கெஃபிட்டீரியா ஆர் கோலொகேஷன் இன்டகிரேஷன் இருக்குது. இப்போ கெஃபிட்டீரியானா நம்ம ஒரு ஒரு காஃபி ஷாப் போகிறோம், அங்கே என்ன நமக்கு பிடிச்சிருக்கோ அதை நம்ம விரும்பி எடுத்துக்கலாம், நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ சிஸ்டமேட்டிக் இன்டகிரேஷன்னா ஒரு சித்தா டாக்டரும் ஒரு மாடர்ன் டாக்டரும் சேர்ந்து ஒரே இடத்துல பேஷண்ட்டை பார்க்குறது. நான் சொன்ன மாதிரி கான்செப்ட், தெரப்பட்டிக்ஸ், ஈட்டியோபேத்தோஜெனிசிஸ். ஸோ ஈட்டியோபேத்தோஜெனிசிஸில் நம்முடைய நோய் நாடல் அத்தனை நம்ம நமக்கு இருக்கிற வெப்பன்ஸையும் நம்ம பயன்படுத்தி அதுக்கப்புறம் ப்ராப்பர் அவுட்கம்ஸ், ப்ரொக்னோசிஸ் ஸோ வரத்துக்கு தான் நம்ம முயற்சிக்கிறோம். ஸோ நான் எல்லாமே ஒருங்கிணைந்தது டயக்னோசிஸ்லையும் நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தை, நம்முடைய நாடியை, நம்முடைய நெய்க்குரிய, நம்முடைய மணிக்கடை நூலை பயன்படுத்தி தான் நம்ம அவுட்கம் கொண்டு வரோம்.
Sir, this is A Avantika from Velumayil Siddha Medical College. நம்ம சோஃபார் எல்லா டிசீசஸ் பற்றி நம்ம பார்த்துருக்கோம் சார். அதுக்கான ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கோம், அதுக்கான ஃபுட் ஹேபிட்டஸை பார்த்தோம். ஆனால் மென்டல் ரீடார்டேஷன் பற்றி நம்ம சித்தால ஏதாச்சும் சொல்லியிருக்கா சார்? அதை எப்படி ட்ரீட் பண்ணுவோம் அண்ட் அதுக்கு ஏதாச்சும் க்யூர் பண்ணுற மெத்தட் நம்ம சித்தால ஏதாச்சும் இருக்கா சார்? சார், மென்டல் ரீடார்டேஷன் இருக்குல்ல சார், அது நம்ம சித்தால எப்படி சார் அட்லீஸ்ட் நம்ம அதை ட்ரீட் பண்ண முடியுமா, இல்லை அதை க்யூர் பண்ண முடியுமா சார்? அதில் சித்தால ஏதாச்சும் ஏதாவது இருக்கா சார்?
மென்டல் ரிட்டார்டேஷன் கேட்குறீங்களா?
Yes sir.
Okay, just to correct you, mental ரிட்டார்டேஷன்ங்கிற word we cannot use it anymore. We should call it as I D, intellectual டிசபிலிட்டின்னு சொல்லணும். யா, இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டிக்கான நார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஐக்யூ வந்து செவன்ட்டிக்கு கீழே இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஐசிடி நமக்கு சொல்கிற விஷயம். மென்டல் ரிட்டார்டேஷன் சொல்கிற அந்த ஐடி வந்து தனியாக இருக்கணுங்கிற அவசியமும் இல்லைம்மா. It does not exist alone. Most of the cases, very rare it exist alone. Mostly it be a comorbidity in other conditions. இப்போ ஏடிஹெச்டியோட வந்து ஐடி இருக்கலாம், ஆட்டிசமோட ஐடி இருக்கலாம், சில மென்டல் இல்னஸஸ் கூட கூட ஐடி வருது. ஸோ அது பார்க்கும்போது ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம மென் எம்ஆர்னு சொன்ன கண்டிஷன் வந்து it is நான் எக்ஸிஸ்டன்ட். அதுக்கான ட்ரீட்மெண்ட் அதை ஒப்பி நம்ம மாற்றிக்கலாம். அப்படி இல்லை இப்போ கண்டிஷன். ஐடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேரியஸ் இருக்குது. இப்போ வந்து ஆன் பர்த் காசஸ் பார்க்கலாம். இப்போ ஃபோர்சப்ஸ் பேபி இருக்காங்க, வேக்யூம் பேபிஸ்க்குலாம் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் அந்த ஏர்லி அசால்ட்னால. நீங்கள் வந்து அந்த ஹெச்ஐஇலாம் படிச்சிருப்பீங்க இல்லைங்களா, இஸ்கெமிக் இல்னஸஸ் வந்துருக்கலாம் குழந்தைங்களுக்கு, அப்புறமா ஹைபாக்சியா வந்திருக்கலாம் ஹெச்ஐஇயில். அந்த மாதிரி கண்டிஷன்ஸில் வந்து பார்ன் கண்டிஷன்ஸ்ல அந்த மாதிரி ஐடி வந்து பார்க்க முடியுது. சில பேருக்கு அக்வயர்டாகவும் இருக்குது, சில அப்யூஸ்னால அந்த மாதிரி சில அக்வயர்டாகவும் இருக்குது. நெக்லிஜென்ட் சில்ட்ரன் இருப்பாங்க, சரியான கேர் கிடச்சிருக்காது பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து, ஸ்கூல்ல இருந்து, ஃபேமிலியில இருந்து, maybe because of economical reasons. இப்போ வந்து சில குழந்தைங்க ப்ரிசன்லேயே பிறந்து வளருவாங்க, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அந்த மாதிரி சுச்சுவேஷன் குழந்தைங்களுக்கு அந்த என்விரான்மெண்ட்டை மாற்றி நல்ல நரிஷிங் என்விரான்மெண்ட் கொடுத்தாலே நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பார்க்க முடியும். மற்றபடி ஐடிக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் எக்ஸ்போசர்ஸ். சின்ன வயசுலேயே occupational therapy, speech therapy help பண்ணும். நம்மளோட வர்மம் ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுது.
நிறைய ஹெல்ப் பண்ணுது வர்மம் வந்து இதுக்கு கொடுக்கறதுக்கு. அப்புறம் நிறைய விளையாட்டு முறைகள், ஆக்சிஜன் அதிகமாக போகணும் நர்வஸ் சிஸ்டம்க்கு. ஸோ ஹோலிஸ்டிக் ட்ரீட்மெண்ட் வந்து ஐடிக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். ரொம்ப சிவியர் ஐடியா இருந்ததுன்னா they require lot of care, அது we have to accept. அதே மைல்டு, மாடரேட், சிவியர்னு இருக்குது. சிவியர் பீப்புளுக்கு they require lot of care support.
Brain டியூமருக்கு வந்து சித்தால மெடிசன்ஸ் இருக்கா?
ஒரு நோய்க்கு அப்படின்னு மருந்து கேட்பதை விட சித்த மருத்துவத்தில் சிகிச்சை இருக்கான்னு கேட்டீங்கன்னா அது பொருத்தமா இருக்கும். ஏன்னா சித்த மருத்துவத்தை பொறுத்தவரை ஒரு மருந்து பல நோய்களுக்கு பயன்படும். ஒரு பெரிய செந்தூரமோ ஒரு பெரிய பஸ்பமோ நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நோய்க்கு தருவது இல்லை. ஸோ பிரெயின் டியூமருக்கு அப்படின்னு கேட்கறத விட சிகிச்சை மருந்து இருக்கா அப்படின்னு கேட்கறத விட சிகிச்சை முறைகள் அப்படி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களது கேள்வி ரொம்ப பொருத்தமா இருக்கும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூளை கட்டியின் நிலை ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஆரம்ப நிலையா, நடுத்தர நிலையா அல்லது முற்றிய நிலையா? அந்த முற்றிய நிலையில் வலிப்பு வருகிறதா, வலிப்பு வராமல் இருக்கிறதா, வாமிட்டிங் என்று சொல்லக்கூடிய வாந்தி வரும் நிலையில் இருக்கிறாங்களா, இந்த மாதிரி நோயாளியை ஆராய்ச்சி செய்யணும். அதற்கு பிறகு ஒருங்கிணைக்கப்பட்ட மருத்துவத்தின் மூலமாக அதை ஓரளவு எங்களால் கட்டுப்படுத்த முடியும்.
நான் இங்கே இருக்கிற சித்தா ஜீனியஸஸ் கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கணும்னு விரும்புகிறேன். The reason இப்போ வந்து ஆட்டிசம்னு சொல்கிறோம், இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டின்னு சொல்கிறோம், கேன்சர், டயபிட்டிஸ் மெலிட்டஸ், டிஸ்லிபிடீமியா, இதெல்லாம் ஏன் இந்த முப்பது வருஷத்தில் இவ்வளோ அதிகமாச்சு? அதுக்கு என்ன காரணம்? இதுக்கு வந்து சரியான ஆன்சர் எனக்கு அலோபதி டாக்டர்ஸ் எங்கிட்டயே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. திரும்ப திரும்ப பார்த்தா முப்பத்தஞ்சு வயசுல பிபி வருதுங்கிறாங்க, நாற்பது வயசுல சுகர் வருது, ஆர்த்ரைட்டிஸ் வருது, இந்த கேன்சர் யங் ஏஜில் ஸ்மோக்கிங் இல்லை, ட்ரிங்கிங் இல்லை, எல்லாமே சொல்கிறாங்க. இதுக்கு ஆன்சர்ஸே அலோபதி சரியாக கொடுக்க மாட்டேங்கிறது. கொஞ்சம் எனக்கு அதை பற்றி கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க.
எனக்கு தெரிந்த பதிலை நான் சொல்றேன். முதல் விஷயம், நமது வாழ்வியல் மாற்றங்கள். முப்பது வருஷத்துக்கு முன்னால நான் சித்த மருத்துவக் கல்லூரியில் சேரும்போது செல்போன் கிடையாது. என்னோட மாவட்டம் வேலூர் மாவட்டம். அங்கேருந்து நான் பாளையங்கோட்டை திருநெல்வேலி மாவட்டத்துக்கு போகணும். பஸ் ஏற்றி விடுறது தான் அப்பா அம்மாவுக்கு தெரியுமே தவிர நான் போய் சேர்ந்தனா அப்படின்றது நான் போய் லெட்டர் போட்டால் தான் தெரியும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. நான் எங்கே இருக்கேன்னு ஜியோ டேக் போட்டால் க்ளீனாக தெரியும் இல்லையா? ஸோ அறிவியல் முன்னேற முன்னேற நமது வாழ்வியலும் மாறிக்கொண்டே இருக்கிறது. முன்ன நிறைய நடந்தோம், இப்போ அப்படி இல்லை. ஆப் இருக்கு, டாக்ஸி புக் பண்ணுறோம், வீட்டுக்கிட்ட வருது, ஏறி போகிறோம். ஸோ அறிவியல் முன்னேற முன்னேற வாழ்வியல் மாறுது. நமக்கு முன்ன அளவிற்கு பெரியவர்களாகட்டும் சின்னவங்களாகட்டும் நான் படிக்கும்போது நடந்ததை விட இப்போ நடக்கிறது பத்தில் ஒரு பங்கு கூட கிடையாது.
ஸோ எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, நமது வாழ்வியல் மாற்றங்கள் ஒன்று, இரண்டாவது உணவு முறை மாற்றங்கள். இரண்டாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நாம் உர பயன்பாடும் சரி பூச்சிக்கொல்லி பயன்பாடும் சரி மிக மிக குறைவு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு ரெண்டாயிரத்துக்கு பிறகு உணவுப் பொருட்கள் எல்லாத்துலேயும் பூச்சி மருந்தும் உரங்களும் இல்லாமல் வருவதே இல்லை. மரபணு மாற்றப்பட்ட விதைகள், அவற்றின் மூலமாக விளைவிக்கப்படுகின்ற காய்கறிகள், பழங்கள், தானியங்கள், அவற்றில் திணிக்கப்படுகின்ற உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் எல்லாமே நம் வாழ்வை பாதிக்கின்றன. அதுதான் காரணம். இதற்கு உதாரணமா சொல்ல போனோம்னா, நான் கேள்விப்பட்ட விஷயத்த சொல்றேன். நான் பசங்க கிட்ட கூட டீச் பண்ணுவேன். என்ன டீச் பண்ணுவேன்னா, நம்ம நாட்டில் பொறுத்தவரை ஒழுக்கக்கேடா வந்த வியாதிகள் கிடையாது. எல்லா வியாதிகளும் மேலை நாட்டில இருந்து தான் இறக்குமதி ஆச்சு. அதனால தான் வந்து சிபிலிஸ்க்கு பரங்கி நோயின்னு பேர் வச்சாங்க. ஏன்னா பரங்கியர்கிட்ட இருந்து தான் இந்தியாவுக்கு இன்ட்ரடியூஸ் ஆகுது. ஆயிரத்தி ஐநூறுகளில் வாஸ்கோடா காமாக்கு சிபிலிஸ் இருந்தது. அவர் வந்து இங்க தன்னோட மா அவரோட மாலுமிகளுக்கும் சிபிலிஸ் இருந்தது. அவர் வந்து கோழிக்கோட்டில் இறங்கி அதுக்கப்புறம் தான் இந்தியாவில் பரப்புறாரு சிபிலிஸ் என்ற வியாதியை. அதற்கு முன்னாலே வரையும் சித்தாவோட மூல நூல்கள் பார்த்தீங்கன்னா மேக நோய் தான் சொல்லியிருப்பாங்களே தவிர பரங்கி நோய், கிரந்தின்ற வார்த்தைகள் வரவே வந்ததே கிடையாது. அது பதினைந்தாம் நூற்றாண்டுல தான் எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் ஆகுது. ஸோ எதுக்காக சொல்ற வரேன் அப்படின்னா, இந்த மாதிரியான வியாதிகள் வந்து ஆனால் ஒழு நம்ம நாட்டில் வந்து சுகாதாரம் இல்லாததுனால சில வியாதிகள் பரவும். ஆனால் ஒழுக்கக்கேடான வியாதிகள் நம்ம நாட்டில் கிடையாது அப்படின்னு நான் என்னோட மாணவர்களுக்கு சொல்வேன். அதே போல ஃபாரின்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அவங்க ஒரு பீக்குக்கு போயிட்டு இப்போ ரிவர்ஸ் வராங்க. எப்படின்னா அங்க இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ் எல்லாத்தையும் ஒழிச்சிட்டாங்க. அதாவது தொற்று நோய்கள் எதுவுமே இல்லை. ஆனா அங்க பிறக்கின்ற நிறைய குழந்தைகள் சாரோட சொன்ன மாதிரி ஆர்டிஸ்டிக்காகவும் ஜெனட்டிக் டிசார்டரா இன்ட்ரா அம்னியாட்டிக் லைஃப் இதுலயே லைஃப்லயே அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணி அபார்ஷன்ஸ், ஜெனட்டிக் டிசார்டர்ஸ் நிறைய, டவுன் சிண்ட்ரோம்ஸ் நிறைய. என்ன காரணம்னு அவங்க ஆராய்ச்சி பண்ணதுல பார்க்கும்போது விவசாயம் தான் காரணம். அதனால வந்து எல்லா விவசாய முறைகளையும் மறுபடியும் ஆர்கானிக்கா மாத்துங்க அப்படின்னு சொல்லி அவங்க மாத்திட்டு இருக்காங்க. ஆனா அவங்க மாத்தினாலும் அவர்கள் கட்டுப்பாட்டின் கீழே இருக்க நாடுகள்ல இன்னும் அந்த ரசாயன விவசாயம் தான் நடக்குது. இது ரெண்டும் காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றது அப்படின்ற எனக்கு தெரிந்த பதிலா நான் பதிவு செய்யறேன்.
இந்த கேள்விக்கு விடை தருவதற்கு முன்னதாக டாக்டர் பி எம் ஹெக்டேன்ட்டு அவர் ரினவுண்டு கார்டியாலஜிஸ்ட், மணிப்பால் யூனிவர்சிட்டியோட வைஸ் சான்சலர் இருக்கிறாரு. அவருடைய உரைகளில் சொன்ன ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். எந்தெந்த கண்ட்ரீஸ்லலாம் மாஸ் ஸ்ட்ரைக், அதாவது ஹாஸ்பிட்டல்ஸ் மூடப்பட்டதோ அப்போதெல்லாம் அந்த கண்ட்ரியுடைய மார்டாலிட்டி ரேட், இறப்பு விகிதம் குறைந்தது அப்படின்னு பதிவு பண்றாரு.
ஸோ இப்படி தான் நம்ம முன்னாலே ஃபார்மசி இண்டஸ்ட்ரி பற்றி பேசணும். ஒரு மருந்து வந்து it should not, நம்ம மேற்கிந்திய நாடுகளில் பார்த்தீங்கன்னா it creates customers instead of cure. ஒரு மருந்து குணப்படுத்துறதுக்கு பதிலாக அது கஸ்டமர்ஸை தான் கிரியேட் பண்ணுது. ஸோ அப்படி இருக்கக்கூடாது. சார் அழகாக சொன்னாங்க, நம்முடைய வாழ்வும் உணவும் தான் இதற்கு பெரிய அளவில் காரணம்னு. கூட வந்து என்விரான்மெண்ட், நம்ம வாழ்கிற என்விரான்மெண்ட்டும் இப்போ வந்து அதிகமாக மாசுபட்டிருக்கிறது. ஸோ முன்னெல்லாம் நம்ம ஒரு பீச்சுக்கு போனால் கூட இருக்கலாம். இப்போ பீச்னா வந்து சுத்தப்படுத்தினா தான் அந்த பீச்சுக்கே நம்ம போக முடியும். அந்த அளவுக்கு மாசுபடுத்தப்பட்ட நிலைமையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கலப்படம் நம்ம பாலில், நம்ம தண்ணியில் இல்லாத காரியங்களே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு நம்ம ஒரு மாறுபட்ட உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஸோ நாம் மாறுவோம், மற்றவர்களை மாற்றுவோம், நல்ல ஒரு இனிதான சமுதாயத்தை உருவாக்குவோம்.
Thank you very much for vibrant discussion. உங்களோட பங்களிப்புனால எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.